வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு சனி பகவானை பற்றி. சனி பகவானுடைய இந்த வக்கர காலம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் அமைஞ்சு ஏழரை சனியை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனியோடைய பாதிப்பு எல்லா ஏழரை சனிக்காரங்களுக்கும் நடக்காது. மீன ராசியாக இருந்து சனியோட தசை சனி புத்தி நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா மட்டும்தான் இந்த சனியோடைய தாக்கம் நம்மளுக்கு அதிகரிக்கும். அதுபோக சந்திரனுடைய தசா புத்திகள் நடந்ததுன்னா அதனோட பாதிப்புகள் சிறு பகுதி நம்மளுக்கு இருக்க செய்யும். மற்ற எல்லா மீனராசிக்காரர்களுக்கும் ஏழரை சனி அப்படிங்கிறது பாதிப்பை தராது அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு சொல்லப்படும். இப்போது இந்த சனியோடைய தாக்கம் இப்போ வரக்கூடிய அந்த இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளுக்கு வக்ரம் அடைய போகிறார். நேர்கதையிலிருந்து வக்ர நிலைக்கு போகிறார். ஒரு பாவகிரகம் வக்ரம் அடைகிறது சுபபலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தோட விதி. அதன் பிரகாரம் இப்போது கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனியுடைய வக்ர காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் உண்டான ஒரு ஆள். வருமானம் வந்து விரயமாகக்கூடிய விரயம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தில் நம்மளுக்கு நம்மளை எங்கே கொண்டுட்டு போய் உட்கார வைக்கணும், எந்த மாதிரி உங்களை வழிநடத்தணும் அப்படின்னு செய்யக்கூடியதும் சனி பகவான் தான். இப்போது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நின்று அவர் வக்கரம் அடையும் போது விரயங்களை கட்டாயம் நம்மளுக்கு குறைக்கும். அதே சமயத்தில் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். குடும்பம் குடும்பம் சம்பந்தப்பட்ட வகையில் சில மன உளைச்சல்கள் ஏற்பட்டு இடம் விட்டு இடம் கொஞ்சம் மாற வேண்டிய சூழ்நிலையை இந்த சமயத்தில் கொடுக்கணும். அதே சமயத்தில் இந்த ராசி அதிபதியும் மூணாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது ஒரு சில விதமான மன குழப்பத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தைரியம் அற்று போயிடும் மனசுக்கு, ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை உண்டாயிரும். நம்மளால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நம்மளுக்கு உருவாகக்கூடிய காலம். சகோதரம் சகோதரம் சம்பந்தப்பட்ட வகையில் நம்மளை விட்டு எல்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய நேரம். சகோதரம் ஒரு வகையில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு கேட்டகரியில் அவங்க வருவாங்க. இரண்டாவது சொந்த பந்தங்கள் நம்மளை விட்டு விலகக்கூடிய நேரமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த மீனராசிக்கு சனியோட வக்கர காலம்.
குடும்பம் குடும்பம் சம்பந்தப்பட்ட வகையில் சில பிரிவினைகள் நம்மளுக்கு வர்றது, மனசங்கடங்கள் வர்றது, இந்த கோர்ட்டு கேஸ் இது சம்மந்தப்பட்ட வகையில் நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு நினைக்கிறது, அந்த மாதிரி ஒரு எண்ணங்களை இந்த சமயத்தில் தூண்டும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நம்மளுடைய கவனம் எல்லாமே நம்மளுடைய எண்ணங்கள் எந்த பக்கம் போகுது, இது சரியா தவறா அப்படின்னு ஒரு நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷம் யோசித்து பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா கட்டாயம் இந்த பாதிப்புகளிலிருந்து நம்ம விலக்கப்படலாம், விலகி வந்துடலாம் நிச்சயமாக. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை விஷயமா நம்ம பார்த்துட்ருக்குறோம், வேலை இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை அப்படிங்கிற அவங்களுக்கு இந்த சனியுடைய வக்கர காலம் அப்படிங்கிறது நிச்சயம் ஒரு வேலை வாய்ப்பை ஏற்பாடு பண்ணி தரும். கட்டாயமாக ஒரு நல்ல ஒரு இடத்துல வேலை கிடைக்கும். ஒரு குறைவான சம்பளமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு கௌரவம், உங்களோட திறமை, உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த முறை. உடம்புல சின்ன சின்ன தொந்தரவுகள், ஜீரண உறுப்புகள், தலைப்பகுதி, தலை கிருகிருன்னு சுற்றுறது இல்லை, அது இது வந்து வயசுக்கு மூத்தவங்களுக்கு மட்டும், சின்ன வயசு குழந்தை அதாவது இளைஞர்களுக்கு அல்ல, வயசுக்கு மூத்தவங்களுக்கு தலைப்பகுதி கொஞ்சம் பாதிக்கும், வயசு வயிறு பகுதி சின்ன பாதிப்புகளுக்கு நம்மளுக்கு ஏற்படுத்தும். இது பெரிய பாதிப்பு இல்லைனாலும் கூட சிறு பகுதி அதனோட பாதிப்பை நம்மளுக்கு தந்துட்டு விலகும் அப்படின்னு சொல்லலாம். இளைஞர்களுக்கு படிப்பு படிப்பு ரீதியாக நம்ம எந்த இதில் தேர்ந்தெடுத்திருப்பீங்கன்னாலும் அதனுடைய படிப்பில் இந்த சமயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்து படிக்கிறது நல்லது. தேவையில்லாத மனக்குழப்பத்து மூலியமாகவும் மற்றவங்க நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமான ஒரு டென்ஷன் மூலியமாகவும் நம்மளுக்கு படிப்பில் ஒரு கான்சன்ட்ரேஷன் போகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதனால் படிப்பில் கொஞ்சம் கவனம் எடுத்து படிச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த நூற்றி நாற்பது நாளை கடந்துடலாம் சனியோட வக்கர காலத்தை. அதே சமயத்தில் ஒரு நெருங்கிய உறவினர்களில் ஒரு பெரியவங்க, வயசுக்கு மூத்தவங்க யாரோ ஒருத்தர் கொஞ்சம் தவறி போய் அதுக்குண்டான கர்ம காரியங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இந்த மீனராசிக்கு உண்டு. திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கும், திருமண விஷயமா நம்ம பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்கும், இல்லை தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு சுப செய்தி நம்மளுக்கு காதுக்கு வரும். வரக்கூடிய ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம். இந்த ஜூலை ஏழுக்கு ஏழுக்கு அப்புறம் இந்த ராகுவோட தாக்கம் நம்மளுக்கு குறைஞ்சிருக்கிறதுனாலையும் இந்த மீனராசிக்கு உண்டான ஒரு சுபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு கிரகத்தோடைய நட்சத்திரத்தில் ராகு நிற்கிறதுனால சில தடுமாற்றங்கள் நம்மளுக்கு இருக்கலாம். ஒரு முக்கிய முடிவுகள் நம்மளால் எடுக்க முடியாது. டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து செஞ்சோம் அப்படின்னு சொல்லி இந்த சமயத்தில் வராது. ஒருவேளை நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு ரெண்டு விதமான எண்ணங்கள் கொண்டுகிட்டு போயிடும். அப்போது இந்த வரக்கூடிய இந்த ஜூலை ஏழுக்கு மேலே இது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகும். ஒரு வேலை வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட வகையில், வெட்டி அலைச்சலாகவே போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் கட்டாயம் ஒரு முடிவுக்கு அது வரும். ஒரு நல்ல செய்தியாகவே நம்மளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போது பொதுவாக இந்த தொழில் ரீதியாக மீனராசிக்கு கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். கொஞ்சமல்ல, ஒரு நல்லாவே நம்ம ராகு கேது மாறினு கிட்டத்தட்ட ஆறு மாத காலமே சில நெருக்கடிகளை கொடுத்துட்ருக்கோம். மூத்தவங்களுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க ஏதாவது நம்மளுக்கு வேலையில் இருந்தாவோ, வேலையில் சில ஒரு திருப்தி இல்லாத நிலைமை, இல்லை சுற்றி இருக்கிற ஆளுங்க மூலியமாக நம்மளுக்கு ஏதாவது இடைஞ்சல் நம்மளுக்கு வருது அப்படிங்கிற மூலியமாக நம்மளுக்கு சில மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க. இது இந்த சனியோடைய வக்கர காலத்தில் நார்மல் ஆயிக்கும். பெரிய பாதிப்புகள் நம்மளுக்கு கட்டாயம் தராது. நம்முடைய மனம் சமமான நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதுசாக தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சாரருக்கு ஒரு எண்ணங்கள் வரும், அவங்களுடைய தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி. அப்போது புதுசாக தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க அந்த எண்ணங்கள் நம்மளுக்கு இந்த சமயத்தில் வருது அப்படின்னா கட்டாயம் ஜனனகால ஜாதகத்தை ஒரு முறை செக் பண்ணிவிட்டு தொழில் தொழிலுக்கு உகந்தமான தசாபுத்திகள் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு தொழில் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விரயங்களையும் தேவையில்லாத அலைச்சல்களையும் நம்மளால் இது மூலிமா நம்ம குறைச்சிக்க முடியும். என்ன, ஒரு முறைக்கு பத்து முறை யோசித்து இந்த தொழில் ஸ்தானத்தில் முடிவெடுக்கிறது நல்லது. அதே சமயத்தில் வண்டி வாகனங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன வரும், பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம், இல்லை டூ வீலர் மட்டும்தான் இருக்குது கார் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்மளுக்கு இந்த சமயத்தில் அதிகமாக வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இருந்தாலும் நம்முடைய ஜனனகால ஜாதகத்தில் நாலாம் பாவகமும் சுக்கிரனும் செவ்வாயும் இந்த வாகனங்களுக்கு சம்மந்தப்பட்ட இடமும் நம்மளுக்கு சாதகமாக இருக்கிற பட்சத்தில் கட்டாயம் நீங்கள் ஒரு புது வண்டிக்கு எடுக்க முடியும், சொகுசு வாகனங்களை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நம்மளுடைய ஜனகால ஜாதகங்கள் சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா இந்த சமயத்தில் இந்த சனியோடைய வக்கர காலம் பெரிய பாதிப்புகளை தராது. சப்போஸ் சப்போர்ட் பண்ணல, பாதகமான தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா ஒரு எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு விரயமாகும். சிறு பகுதி நம்மளுக்கு கடன் ஏற்படும், உடம்புல நோய் இருக்கும், இல்லைன்னா கடன் ஆகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொதுவாக இந்த சனியோடைய வக்கர காலம் மத்தியமமான பலன். நம்முடைய முயற்சிகள் மூலிமா இதைய மேன்மைப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறது சனியோடைய வக்கர காலம் நம்மளுக்கு உணர்த்தும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.